அமெரிக்காவின் புதிய கடற்படை கூட்டணியில் இணைய மறுப்பு, கைவிரித்த நெருங்கிய நட்பு நாடுகள். இஸ்ரேல் ஆதரவால் உலக அளவில் வல்லரசு தகுதியை இழக்கிறதா அமெரிக்கா? இஸ்ரேலுக்கு நெருக்கடி ஏற்படுத்தும் வகையில் செங்கடலில் வர்த்தக கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தும் ஹவுதிகளை முறியடிக்கப் போகிறோம் என்று சொல்லி 38 நாடுகள் அடங்கிய கடற்படையை உருவாக்கி ஜனவரி 1ஆம் தேதிக்குள் களத்தில் இறக்கப் போவதாக அறிவித்திருந்தது அமெரிக்கா. அரபு பிராந்தியத்தில் உள்ள தனது நட்பு நாடுகளான சவுதி அரேபியா, அமீரகம், எகிப்து, ஜோர்டான் என பெரும் எண்ணிக்கையிலான முஸ்லிம் நாடுகளை இந்த படையில் சேர்த்து விடலாம் என்று நினைத்துத்தான் 38 என்ற எண்ணிக்கையை சொன்னது அமெரிக்கா. ஆனால் இஸ்ரேல் விவகாரத்தில் கடும் கொந்தளிப்பில் உள்ள அரபு நாட்டு மக்களை கருத்தில் கொண்டு அந்த அரசுகள் அமெரிக்க கடற்கூட்டணியில் இணையப் போவதில்லை என்று அறிவித்தன. இதனால் எண்ணிக்கையை குறைத்து கொண்ட அமெரிக்கா தற்போது தங்களது கடற்படை கூட்டணியில் 20 நாடுகள் இணையப் போவதாக அறிவித்தது. இதனையடுத்து 10 நாடுகளின் பெயர்களையும் வெளியிட்டது. America, Britain, Bahrain, Canada, Denmark, Greece, Netherlands, Norway, Seychelles, Australia ஆகிய நாடுகள்தான் அந்த 10 நாடுகள். மீதம் உள்ள 10 நாடுகள் எவை என தெரியவில்லை. அதில் குறிப்பாக 8 நாடுகளின் பெயர்களை ரகசியமாக வைத்துள்ளது அமெரிக்கா. ஒரு இராணுவ கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் பெயர்களை கூட அமெரிக்கா ரகசியமாக வைத்தது இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டணியில் இடம் பிடித்த பல நாடுகள் கப்பல்கள், விமானங்களை எல்லாம் அனுப்ப முடியாது, அதிகாரிகளை வேண்டுமானால் அனுப்புகிறோம் என்று கூறியுள்ளனர். இதனை பார்த்த அமெரிக்கா பெயரளவுக்கு கூட்டணியில் இருந்தால் போதும் என்கிற பாணியில் ஏதாவது ஒரு வகையில் உதவினால் போதும் என்று அறிவித்துள்ளது. இந்த கூட்டணியில் ஸ்பெயின் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென்று முடியாது என அறிவித்துள்ளார் அந்நாட்டு பிரதமர் பெட்ரோ சான்செஸ். அமெரிக்க கடற்படையில் இணைவதற்கு தங்கள் நாட்டில் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என்றும் அதனை பெற முயற்சிக்கிறோம் என்றும் அவர் கைவிரித்துள்ளார். இது குறித்து தெரிவித்துள்ள பிரான்ஸ், ஏற்கனவே செங்கடலில் தங்கள் கப்பல்களை பாதுகாக்க தங்களது போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்ந்து இயங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க படையில் இணைவோம் என்று கூற மறுத்துள்ளது. இதே போன்ற முடிவை இத்தாலி இன்னும் வெளிப்படையாக அறிவித்துள்ளது. தங்கள் நாட்டு வர்த்தக கப்பல்களை பாதுகாக்க வேண்டும் என்று தொழிலதிபர்கள் வலியுறுத்திய நிலையில் தங்கள் நாட்டின் போர்க்கப்பலான வர்ஜீனியோ ஃபெசான் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் என்றும் தற்போது அமெரிக்கா தலைமையிலான படைகள் இணைய இயலாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளது. அமெரிக்காவின் தடுமாற்றத்தை பார்த்து வரும் சர்வதேச கப்பல் நிறுவனங்கள் ஆப்பிரிக்கா வழியாகவே தற்போதைக்கு சென்று வருகின்றோம் என்று கூறியுள்ளனர். தனது சொந்த அரசியலுக்காக இஸ்ரேலின் செயல்பாடுகளை தீவிரமாக ஆதரித்து வருகிறார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். இதன் மூலம் மூன்றாம் உலக நாடுகளிடம் தனிப்பட்ட அமெரிக்கா தற்போது நட்பு நாடுகளிடமே தனிமைப்பட்டு வல்லரசு என்ற தன்மையை இழந்து வருகிறது.